அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹ் தொழுகையை கூட்டாக நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய வேத வரிகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி நாம் எல்லாம் தற்பொழுது இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே இன்றைய ஃபஜ்ர் தொழுகையிலே ஓதப்பட்ட அல் இன்ஃபிதார் என்ற அத்தியாயத்துடைய தமிழாக்கத்தை பார்க்க இருக்கின்றோம். திருமறை குரானுடைய எண்பத்தி இரண்டாவது அத்தியாயம், திருமறை குரானுடைய எண்பத்தி இரண்டாவது அத்தியாயம் அல் இன்ஃபிதார் அப்படின்னு சொன்னா பிளந்து விடுதல்ங்கிற அர்த்தம். ரெண்டா பிளந்து விடுதல். என்ன ரெண்டா பிளக்கும் பார்த்தீங்கன்னா, வானம் ரெண்டா பிளக்குங்கிற செய்தியை இதில் சொல்லி காட்டுறோம். நாம மேலே பார்க்குறோமே வானம், உறுதியான வானம், அந்த வானம் வந்து பிளந்துடும் அப்படிங்கிற ஒரு செய்தியெல்லாம் இது வசனத்தில் இந்த அத்தியாயத்தில் சொல்கிறோம். முஆது ரலியல்லாஹு அன்ஹு பெரிய பெரிய சூறாக்களை ஓதி தொழு வைப்பாங்க. முஆது ரலியல்லாஹு அன்ஹு செய்வாங்கன்னா பெரிய தொழுகை ரொம்ப நீட்டி தொழு வைப்பாங்க. அப்போ அவர்கள் குறித்து கம்ப்ளைண்டாக ரசூலா கிட்ட போகுது, ரசூலா கிட்ட போகுது, ரொம்ப பெருசாக தொழு வைக்கிறாங்க, நீட்டி தொழு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ முஆதை கூப்பிட்டு ரசூலா கேட்குறாங்க, ஏன் முஆதே சபீஸ்வ ரப்பிக்கல் ஆலா இல்லையா, அதே மாதிரி ஒல்லுஹாங்கிற அத்தியாயம் இல்லையா, இரசமா உன் ஃபத்தரத் இந்த அத்தியாயம்லாம் இல்லையா அப்படின்னு செய்கிறாங்க கேட்க, இதெல்லாம் ஓதி தொழுவு, இதெல்லாம் குரான்ல இல்லையா அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க கேட்குறாங்க. அப்போ அந்த அங்கே சொல்லும் பொழுது இந்த அத்தியாயத்தை என்ன செய்யற ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டினாங்க. அப்போ அன்புக்குரியவர்களே, இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதாவது மறுமையுடைய ஆரம்ப நிகழ்வு, மறுமை நாளை நம்ம எப்படி உருவாக்குவோம், அந்த தீர்ப்பு நாள் வருவதற்கு முன்னால் இந்த அண்ட சராசரம் என்ன நிலைக்கு போகும் அப்படிங்கிறத அல்லாஹ் என்ன செய்றான் ஆரம்பத்தில் சொல்லி காட்டிட்டு சில கேள்விகள் அல்லாஹ் கேட்குறான் மனிதனை பற்றி. சுபஹானல்லாஹ், அந்த கேள்வியெல்லாம் பார்க்கும் பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு மிகப்பெரிய பாக்கியம் புரிஞ்சிருக்கிறான். அந்த கேள்வியை நம்ம பின்னாடி படிக்கும்போது நான் சொல்றேன். பெரிய அருள் புரிஞ்சிருக்கிறான். அதையெல்லாம் நம்ம உணரக்கூடிய வசனங்கள் தான் இந்த அல் இன்ஃபிதாருங்கிற அத்தியாயத்தில் இருக்கக்கூடிய வசனங்கள். அதாவது வானத்தை பற்றி பேசுகிறான், நட்சத்திரங்களை பற்றி பேசுகிறான், கடல்களை பற்றி பேசுகிறான், மண்ணறைகளை பற்றி எல்லாம் பேசுகிறான். அதுக்கப்புறம் சில கேள்வியை வந்து மனிதரை நோக்கி அல்லாஹ் கேட்குறான், மனுஷனை நோக்கி அல்லாஹ் கேட்குறான். கேட்டுட்டு மனிதனுடைய மறுமை விசாரணை குறித்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மனிதனுடைய மறுமை விசாரணை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அல்லாஹ் நினைக்கிறான் இங்க சொல்லி காட்டுறான். இதுல ஆரம்பமாக அல்லாஹ் பேசுகிறான். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதஸ்ஸமாஉன் ஃபதரத், வானம் பிளந்து விடும்போது, நாம பார்க்கக்கூடிய இந்த வானம் ரெண்டா பிளந்துரும் அப்படின்னு எல்லாம் சொல்லி காட்டுறான். வானம் பிளந்து விடும் பொழுது, இதழ் கவாகிபுன் தசரத், நட்சத்திரங்கள் உதிர்ந்து விழும் பொழுது, வானத்தில் நம்ம பார்க்கக்கூடிய பிரம்மாண்டமான நட்சத்திரங்கள் இதெல்லாம் ஒண்ணுமே இல்லாம அப்படி உதிர்ந்து சும்மா விழுந்துகிட்டே இருக்கும். அப்படி விழக்கூடிய நேரத்தில் இதழ் பிஹாரு ஃபுஜ்ஜிரத், கடல்கள் பொங்க வைக்கப்படும் பொழுது, கடல்கள்லாம் வந்து பொங்க வைக்கப்படும் பொழுது அப்படின்ற அந்த தகவலை எல்லாம் சொல்லி காட்டுறான். அடுத்ததெல்லாம் பேசுகிறான். இதழ் குபூரு புஅசிரத், மண்ணறைகள் திறக்கப்படும் பொழுது, மௌத்தா போனவங்கெல்லாம் என்ன செஞ்சிருக்கிறோம், மண்ணறையில் அடக்கம் பண்றோமா இல்லையா? இந்த மண்ணறைகள் திறக்கப்படும் போதுன்னா அங்கேருந்து வருவாங்கங்கிற அர்த்தம். எல்லாம் அந்த உறக்கத்தலத்திலிருந்து எங்களை எழுப்புவேன் யாருன்னு கேட்பாங்களே சூரா யாசின்ல, எங்களை வந்து இந்த உறக்கத்தலத்திலிருந்து எழுப்புவேன் யார், அல்லாஹ் தான் சொல்லுவாங்க. அளவற்ற அருளாளன் வாக்களித்ததும் உண்மை என்று கூறியதும் இந்த நாள் தான் அப்படிம்பாங்க. அப்ப மண்ணறையில் இருந்தவங்க எல்லாம் என்ன செய்வாங்க, வெளிப்படுத்தப்படுவார்கள். அதான் அல்லாஹ் சொல்லிக்கிறான், மண்ணறைகள் திறக்கப்படும் பொழுது சொல்லிட்டு அல்லாஹ் பேசுகிறான். அடுத்தது அலிமத்து நஃப்சும் மா கத்தமத்து அஹரத், ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனிதனும் தான் முற்படுத்தியதையும் பிற்படுத்தியதையும் அறிந்து கொள்வார்கள். அந்த மறுமை நாள்ல நீ என்ன செஞ்ச, நீ என்ன செய்யல, எதை நீ முற்படுத்தின, எதை நீ பிற்படுத்தின, இதை எல்லாருமே என்ன செய்வாங்க, அவர்கள் அறிந்து கொள்வார்கள். இப்படி சொல்லிட்டு அடுத்ததான் அல்லாஹ் என்ன செய்யறான், மனிதனை மனிதனிடத்துல ஒரு கேள்வியை முன்வைக்கிறான். என்ன கேட்கிறான்? யா அய்யுஹல் இன்சானு, ஓ மனிதனே, மாகர்ரக பி ரப்பிக்கல் கரீம். அந்த வார்த்தையை பாருங்க, சுப்ஹானல்லாஹ். மாகர்ரக பி ரப்பிக்கல் கரீம், கண்ணியமிக்க உனது இறைவனை பற்றி உன்னை ஏமாற்றியது எது? எப்பா உன் இறைவனை பத்தி உன்னை ஏமாத்தியதுன்னா என்ன கேட்கிறான்ல, நீ எதை எதையெல்லாம மண்ணி வணங்கிட்டு இருக்கிற, கல்லை வணங்குற, மண்ணை வணங்குற, மனுஷனை வணங்குற, மகானை வணங்குற, படைப்பினங்களை வணங்குற, இதெல்லாம் எப்படி இறைவனாக முடியும் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அதை சொல்கிறான், மனிதனே கண்ணியமிக்க உமது இறைவனை பற்றி உன்னை ஏமாற்றியது எது சொல்லிட்டு அல்லாஹ் பேசுகிறான். அல்லதி ஹலகக ஃபஸவ்வாக ஃபஅதலக், அவனே உன்னை படைத்து ஒழுங்குபடுத்தி சீராக அமைத்தான். உன்னை எப்படி படைச்சிருக்கான் பார்க்க மாட்டியா? அழகான கண்கள், அழகான மூக்கு, வாய், காது, உடல் அமைப்பு, இரண்டு கைகள், எல்லா மனிதனுக்கும் ஒரே விதமான அமைப்பு தானே. இதுல ஏதாவது மாற்றம் இருக்கா? யாருக்காவது மூணு கண்ணு இருக்கா? யாருக்காவது நாலு கால் இருக்கா? மூணு கை இருக்கா? அப்படிலாம் இல்லை. அழகா அழகா சீர்படுத்தி அமைச்சிருக்கிறான். அதுதான் சொல்லி காட்டுறான், அவனே உன்னை படைத்து ஒழுங்குபடுத்தி சீராக அமைத்தான். ரொம்ப பெர்ஃபெக்டா. சில குறைகள் இருக்கு, அது வேற விஷயம். ஆனா மனிதனை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? அழகான ஒரு அமைப்புல படைச்சிருக்கிறான். உன்னை நான் படைச்சிருக்கிறேனே, இப்படிப்பட்ட கண்ணியமிக்க இறைவனை ஏமாற்றியது உனக்கு எது அப்படின்னு நல்லா அப்படி கேட்கிறான். கேட்டு நல்லா பேசுறான். ஃபீ ஐ சூரத்தின் மாஷா அரக்கபக், அல்லாஹ் அவன் விரும்பிய தோட்டத்தில் உன்னை வடிவமைத்தான் சொல்லிட்டு அல்லாஹ் பேசுகிறான். கல்லாபல் துகத்திபூன பித்தீன், எனினும் தீர்ப்பு நாளை நீங்கள் பொய் என்று சொல்கிறீர்கள். என்ன செய்றீங்க நீங்க? தீர்ப்பு நாளை பொய் என்று சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் பேசுகிறான். வ இன்ன அலைக்கும் லஹாஃபிலீன் கிராமன் காத்திபீன், உங்க மேல கண்காணிப்பாளர் இருக்கிறார்கள், உங்கள் உங்கள் மீது கண்காணிப்பாளர்கள் உள்ளனர், அவர்கள் கண்ணியத்திற்குரிய எழுத்தாளர்கள் அப்படின்னு அல்லாஹ் செய்றான், சொல்லி காட்டுறான். அன்புக்குரியவர்களே, இது சம்பந்தமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியை நமக்கு சொல்லி காட்டுறாங்க. நாளை மறுமையில் நடக்கக்கூடிய சம்பவத்தை பாருங்க. அதாவது மறுமையில் அல்லாஹ் வந்து அல்லாஹ்விடத்துல அடியான் கேட்பான். அல்லாஹ்விடத்துல அடியான் எப்படி கேட்பான்? அதாவது இறைவா, நீ எனக்கு அநீதி இழைப்பிலிருந்து பாதுகாப்பு வழங்குவாய் என உறுதி அளிப்பாய் அல்லவா. மறுமையில விசாரணை தொடங்க போகுது. அப்படி விசாரணை தொடங்கும் பொழுது மனுஷன் வந்து அல்லாட்ட கேட்பானா, இறைவா நீ எனக்கு அநீதி அளிப்பதிலிருந்து அநீதி இழைப்பதிலிருந்து உறுதி அளிப்பாய் அல்லவா அப்படின்னு அல்லாட்ட கேட்பான். எனக்கு அநியாயம் பண்ணிடாத, நான் அந்த மாட்டிக்கிட்ட வந்து நீ எனக்கு அநீதி அநீதி இழைக்க மாட்டதானே. அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, ஆமா நானா ஒன்னு அநியாயம் பண்ண மாட்டேன்பா. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்ட்ட பேச்சை பாருங்க. நான் என்ன செய்ய மாட்டேன், உனக்கு சிறிதளவு கூட அநியாயம் பண்ண மாட்டேன் அப்படின்னு அல்லாஹ் செய்வானா? ஆம் என்று அல்லாஹ் சொல்லுவான். அப்ப அடியான் சொல்லுவான், அப்பனா நீ எனக்கு எதிராக வேறு யாரையும் சாட்சியாக கொண்டு வந்துடக்கூடாது, எனக்கு எதிராக யாரையும் சாட்சியாக கூடாது, என்கிட்ட இருந்து வேணா நீ சாட்சி ஏற்படுத்து, என்கிட்ட இருந்து நீ சாட்சியா ஏற்படுத்தி, வேற யாரையும் நீ சாட்சியா ஏற்படுத்தக்கூடாது அப்படின்ட்டு அல்லாஹ் சொல்லுவானா. ஆமாப்பா, நான் வேற யாரையும் சாட்சியாக்க மாட்டேன், ஆனா உன்னையும் சாட்சியாக்குவேன், உன்கிட்ட இருக்கிறாங்களா கண்ணியத்துக்குரியவர்கள். அப்பதான் ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, உன்கிட்ட ரெண்டு பேர் இருந்தாங்களா இல்லையா, அவர்களும் உன்கிட்ட தான் இருந்தாங்க, அவர்களையும் உன்னை நேசிக்குவேன் சாட்சி ஆக்குவேன் எல்லாம் நினைக்கிறான் சொல்லி காட்டுறான். அதாவது இன்று உனக்கு எதிராக சாட்சி அளிக்க நீயும் கண்ணியமிக்க எழுத்தாளர்களான வானவர்களுமே போதும், நீயும் போதும், உன் மேல ரெண்டு பேர் இருந்தாங்களா இல்லையா, அந்த எழுத்தாளர்களும் போதும் என்று அந்த நேரத்தில் சொல்லப்பட்டுட்டு அல்லாஹ் முதல்ல அடுத்து என்ன பண்ணா, வாய்க்கு சீல், வாய்க்கு என்னது பூட்டு, வாய்க்கு அவனுடைய வாய்க்கு முத்திரையிடப்படும். இவன் கேட்டது என்ன, என்கிட்ட இருந்தா சாட்சி ஏற்படுத்துனானா இல்லையா? அப்ப அல்லாஹ் என்ன செய்வானா, அவனுடைய கைகளையும் கால்களையும் பேச வைப்பான். கையும் காலும் பேசுமா. உலகத்துல என்னென்னலாம் பண்ணா எல்லாத்தையும் என்ன செய்யும், இந்த கைகள் கால்கள்லாம் பேசும். எங்க போன, எங்க வந்த, யாரை ஏமாத்தின, யாரை அடிச்ச, யாருக்கு அநியாயம் பண்ண, என்னென்னலாம் பண்ணன, என்னென்ன மோசமான காரியம்லாம் பண்ண, யாருடைய சொத்தையெல்லாம் நான் ஆட்டையை போட்டேன், எல்லாம் இந்த கை தானே, இந்த கால்கள் தானே, எல்லாம் அவனுக்கு எதிராக என்ன செய்யும், இந்த க இந்த கைகளும் கால்களும் சாட்சி சொல்லும். அப்ப அல்லாஹ் என்ன பண்ணுவான், இந்த பூட்டை நீக்குவான். அப்ப அதுக்கப்புறம் என்ன செய்வான், இந்த முத்திரையை எல்லாம் வந்து நீக்கி விட்டுருவான். நீக்கி விட்டு அப்ப மட்டும் பேசுவான், வாயை திறந்து கைகள்கிட்ட பேசுவான். ஏன்பா என்கிட்டயே இருந்துகிட்டு எனக்கு எதிராக நீங்க சாட்சி சொல்லிட்டீப்பா, உங்களை யாரு பேச வச்சா அப்படின்னு கேட்பானா. உன்னை பேச வச்சா அல்லாதாண்டா என்னையும் எங்களையும் பேச வச்சா கையும் காலும் சொல்லுமா. உண்மையில் நம்ம பேசுறது நீங்க பாருங்களேன், இந்த நான் பேசுறேன்ல, இந்த பேச்செல்லாம் எங்கேருந்துலாம் வருது, இது அல்லாஹ் நம்ம பேச வச்சான். ரெண்டு உதடு ஒரு நாக்கு, அலம் நஜி அல்லாஹு ஐனைன் ஒலிசான ஒஷஃபத்தைன், உங்களுக்கு பேசக்கூடிய இரண்டு உதடுகளையும் நாவையும் நாம் அமைச்சிருக்கிறோம். இந்த ரெண்டு கரெக்டான அளவில் இருக்கிறத நாம பேசுறோம். விலங்குகளுக்கு தான் உதடு இருக்குது, நாவு இருக்குது, பெரிய நாக்கு இருக்குது, பேசுதா? அது பேச முடியலையே. இப்ப நாம பேசுறோம் என்னது, இது அல்லாஹ்வுடைய ஆற்றல், அல்லாஹ்வுடைய வல்லமை. அதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டான், உன்னை நான் அழகா படைச்சி சீரமைச்சுக்கிறேன்ப்பா, உனக்கு ஏதாவது குறை இருக்கா? அப்ப இந்த சவுண்ட்ல எங்கேருந்து வருது பாக்குறீங்களா? எங்க ஆச்சரியமா இருக்குது. ஆனா அதெல்லாம் நம்ம சிந்திக்கவே மாட்டோம். என்னைக்கா செஞ்சிருக்கிறோமா இந்த பேச்சு எங்கேருந்து வருது? விதவிதமா பேசுறான், ரகரகமா பேசுறான், பல மொழிகளை பேசுறான். எல்லாம் பண்றது நாக்கு தான். இந்த ஒத்த நாக்கு தான் பண்ணுது. இந்த நாக்கை இப்படி அசைச்சா தமிழுங்கிறான், அப்படி அசைச்சா இங்கிலீஷுங்கிறான், இப்படி அசைச்சா மலையாளங்கிறான், அப்படி அசைச்சா ஹிந்திங்கிறான், இந்த மாதிரி அசைச்சா அது தெலுங்குங்கிறான். இருக்கா இல்ல? ஒத்த நாக்கு தான், லைட்டா தான் அசைக்கிறான். ஆனா பல ஆயிரக்கணக்கான லாங்குவேஜ் பேசுறான் மனுஷன். சுபஹானல்லாஹ், ஆச்சரியமா இருக்குது. இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அப்போ ஒண்ணு அந்த கையும் காலும் சொன்னுமா, ஒன்ன பேச வச்சது யாரு? அல்லாஹ் தானே. அந்த அல்லாஹ் தான் எங்களையும் பேச வச்சான்னு அந்த இடத்துல சொல்லக்கூடிய பதில அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப சொல்லுவானா, அவன் கையையும் காலையுமே சபிக்க ஆரம்பிச்சிருவான். ஏன்னா இவனுக்கு எதிராக தானே பேசுது, உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும் சொல்லுவானா. அவன் கையையும் அவன் காலையும் எவ்வளவு பெரிய மோசமான நிலை பாருங்களேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. பிறகு அந்த அடியானும் உறுப்புகளும் தனியாக பேசுவதற்கு அல்லாஹ் அனுமதி அளிப்பான். அப்போது அந்த அடியான், உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும், தொலைந்து போங்கள், உங்களுக்காகத்தானே நான் இவ்வளவு நேரம் இறைவன் வழக்காடி நான் பேசுறவங்க. ஏய், நீ ஏன் என் காலு என் கை தான், நரகத்துக்கு போயிடக்கூடாது, போனா நீ தான் கருகுவ, உனக்காகத்தான் நான் அல்லாட்ட இவ்வளவு நேரம் பேசினேன், ஆனா நீங்களே எங்களுக்கு எனக்கு எதிராக வாதிட்டா உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும் போகட்டும்ன்றாங்க. எவ்வளவு பெரிய மோசமான நிலை பார்த்தீங்களா? அல்லாஹ் காப்பாற்றணும் அன்புக்குரியவர்களே. அப்ப இந்த செய்தி என்ன செய்யறாங்க சொல்லலாம், இந்த இடத்துல நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அடுத்தது அல்லாஹ் பேசுறான், யஅலமூன மா தஃஅலூன். இந்த கண்ணியத்திற்குரிய வானவர்கள் பத்தி எல்லாம் பேசுறான். நீங்கள் செய்வதை அவர்கள் அறிகிறார்கள். என்ன செஞ்சாலும் அவங்க தெரியும். இப்ப நம்ம வந்திருக்கோமா இல்லையா, வந்தது அவங்களுக்கு தெரியும், அவங்க நோட் பண்ணிடுவாங்க. இவர் வந்து ஃபஜ்ர் தொழுதாரு, வராமக்கு வீட்டுல கிடந்து தூங்கிட்டு கிடந்தா மேப்படி என்ன செய்யல, ஃபஜ்ர் தொழுகையில தூங்கிட்டு இருந்தா அப்படின்னு அதை நோட் பண்ணிடுவாங்க. நாம என்ன செஞ்சோமோ என்ன பேசுறோமோ எல்லாத்தையும் ஒன்னும் விடாம அவங்க என்ன செஞ்சிருவாங்க, கண்ணியத்திற்குரிய எழுத்தாளர்கள் நோட் பண்ணிடுவாங்க. அதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், யஅலமூன மா தஃஅலூன், நீங்கள் செய்வதை அவர்கள் அறிகின்றனர். இன்னல் அப்ரார லஃபி நயீம், நல்லவர்கள் இன்பத்தில் இருப்பார்கள். மறுமையை பத்தி எல்லாம் பேசுறான், சொர்க்கத்தை பத்தி. நல்லவர்கள் இன்பத்தில் இருப்பார்கள். வ இன்னல் ஃபுஜ்ஜார லஃபி ஜஹீம், தீயவர்கள் நரகத்தில் இருப்பார்கள். யஸ்லௌனஹா யௌமத்தீன், தீர்ப்பு நாளில் அதில் நுழைவார்கள். நல்லவன் சொர்க்கத்துக்கு போவான், கெட்டவன் நரகத்துக்கு போவான். வமாஹும் அன்ஹா பிகாயிபீன், அதிலிருந்து அவர்கள் மறைந்து விட முடியாது. தீர்ப்பு நாளிலிருந்து யாரும் செய்ய முடியாது, மறைய முடியாது. எல்லாத்தையும் அல்லாஹ் கொண்டு வந்துருவான். ஒமா அத்ராக மா யௌமுத்தீன், தீர்ப்பு நாள் என்னவென்று, தீர்ப்பு நாள் என்றால் என்னவென்று உமக்கு எது அறிவிக்கும். சும்ம மா அத்ராக மா யௌமுத்தீன், பின்னரும் தீர்ப்பு நாள் எதுவென்று உமக்கு அறிவிக்கும். அல்ல அப்படி கேட்டுட்டு, யௌமலா தம்லிக்கு நஃப்ஸுன் லி நஃப்ஸின் ஷையா ஒல் அம்ரு யௌமைதின் இல்லாம், அந்த நாளில் ஒருவர் மற்றவருக்கு எதையும் செய்ய சக்தி பெற மாட்டார்கள். பாப்பா அம்மாலாம் ஏதாவது வந்து பண்ணுவாங்க நமக்கு, நம்ம பிள்ளைங்களுக்கு ஏதாவது பண்ண முடியுமா? இந்த உலகத்துல ஏதாவது பிரச்சனை சொன்னா ஓடோடி போய் என்ன செய்யறோம், அந்த கஷ்டங்களை சிரமம் நீக்கிறோமே. மறுமையுடைய சிரமத்திலிருந்து யாரும் யாருக்கா உதவி செய்ய முடியுமா? யாரும் யாருக்கா உதவி செய்ய முடியாது. அதிகாரம் முழுவதும் அல்லாஹ்கிட்ட தான் இருக்கும். இந்த இடத்துல தான் ரசூலா சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்த சொல்றான், உன் அந்தீர் அசீரத்தக்கத்தல் அக்ரபீன். என்ன அர்த்தம் அதுக்கு? உன் அந்தீர் அசீரத்தக்கல் அக்ரபீன் என்ன அர்த்தம் சொல்றாங்க? கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அன்தீர் அஷீரத்தக்கல் அக்ரபீன். ரசூலுல்லாஹ்க்கு அல்லாஹ் ஒரு ஆர்டர் போடுறான். என்ன ஆர்டர்னா, நபியே உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு நீங்க என்ன செய்யுங்க, எச்சரிக்கை செய்யுங்கன்னு சொல்றான். உடனே ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்க, எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க. எல்லாத்தையும் கூப்பிட்டு சொல்றாங்க, சத்தியத்தை எடுத்து சொல்றாங்க, நீங்க என்னை ஏத்துக்குங்க, அல்லாஹ் அல்லாஹ் மட்டும் வணங்குங்க, நாளை மறுமையில வந்து நின்றாதீங்க, என்னால உங்களை காப்பாத்துறது எந்த சக்தியும் நான் பெறமாட்டேன். அப்துல் முனாஃபின் குடும்பத்தாரே, மறுமையில உங்களை என்னால காப்பாற்ற முடியாது. முகமதுடைய மாமி சபியா சபியாவே நாளை மறுமையில உங்களை என்ன செய்ய முடியாது, என்னால காப்பாற்ற முடியாது. என் ஈரக்கோலை ரசூலா சொன்னாங்களே ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்ககிட்ட சொல்றாங்க, ஃபாத்திமாவே உன்னையும் நாளை மறுமையை அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து என்னால காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னாங்க. அதை தான் அல்லாஹ் இங்க சொல்லி காட்டுறான், அந்நாளில் அதிகாரம் அல்லாஹ்வுக்கே உரியது என்று இந்த அத்தியாயத்தை முடிக்கிறான். அன்புக்குரியவர்களே, சின்ன சூறாவா இருந்தாலும் ஏராளமான படிப்பினைகளை பெறக்கூடிய சூறாவா இருக்குது. இப்படிப்பட்ட சூறாக்களை அவ்வப்போது நாம் மனுஷன் படித்து இதனுடைய இருக்கக்கூடிய அந்த படிப்பினைகளை பெறக்கூடிய நன்மக்களாக இருப்போம். அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையிலே சொர்க்கத்தை பார்க்கக்கூடிய மக்களாக, அல்லாஹ்வுடைய கருணையை பெறக்கூடிய மக்களாக, நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெறக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் ஆக்கில் புரிய வேண்டும் என அல்லாஹ்விடத்தை பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.